Hi, this is Narmada from VISTA Academy Erode. Compound interest அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். TNPSCயில் ஆல்ரெடி கேட்ட கொஷின் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கூட்டு வட்டி விகிதத்தில் அசல் 4 ஆண்டுகளில் 16 மடங்கு எனில் அதன் வட்டி விகிதம் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கொஷின் வந்தது அப்படின்னாவே நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். X minus 1 into 100 அப்படிங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணும். இந்த எக்ஸ் அப்படிங்கிறது மடங்கு அப்படிங்கிறது குறிக்கும். ஓகேங்களா? இப்போ மடங்கு அப்படிங்கிறது வந்து 16 மடங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எப்பவுமே நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், மடங்கு அப்படிங்கிறது மேலே எழுதுவோம், ஆண்டுகளை கீழே எழுதுவோம். அப்போ மடங்கு அப்படிங்கிறது நீங்க எப்படி பிரிச்சா 4 ஆண்டுகளா பிரிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரெண்டா பிரிக்கணும், இல்லைன்னா மூணா பிரிக்கணும். அப்போ இங்க 16ங்கிறது 2 டேபிள்ல வரதால நம்ம ரெண்டு ரெண்டா பிரிச்சுக்கலாம். அப்போ 2 2 2 அப்படின்னு போட்டோம்னா 2 2 4, 4 2 8, 8 2 16. ஏன்னா மடங்கு எல்லாத்தையுமே பெருக்கிக்கோங்களா. அப்போ பெருக்கணும்னா தான் 16 வருது. அப்போ இங்க ஆண்டுகள் எப்படி போட்டிருக்கணும், 1 1 1 அப்படி போட்டாதான் மொத்தம் 4 ஆண்டுகள் அப்படிங்கிறதால 4 ஆண்டுகள் கிடைக்கும். அப்ப இந்த இடத்துல மடங்கு நம்ம என்னன்னு எடுத்திருக்கோம், 2ன்னு எடுத்திருக்கோம். அப்ப அதை தான் இங்க அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணீங்கன்னா என்ன வரும், 2 - 1 into 100 அப்படின்னு வரும். அப்போ 2 - 1 அப்படின்னா என்னது, 1. இப்போ 1 into 100னா 100% அப்படிங்கிறது ஆன்சர். Thank you.